படம் மக்கள்கிட்ட போய் ரீச் ஆகிறதுக்கு முன்னாடியே பிளாக் பஸ்டர்னு போட்டுறாங்களே, அப்போ நீங்கள் என்ன கேட்டகரியில் எடுப்பீங்க அதை? அது எனக்கு பிடிச்சது பர்சனல் ஒப்பீனியன் சொல்லணும்னா மேரி கிறிஸ்மஸ் தான் நான் வந்து சொல்லுவேன். படம் ஓடவே இல்லைனாலும் கவலையே பட மாட்டார்.
ம்.
ஜூங்கான்னு ஒரு படம் எடுத்தார், அற்று ஃப்ளாப்பு.
ம்.
ஆனால் அவர் கேரியர் எதையா டவுன் ஆச்சா?
இல்ல.
நம்ம இங்கே ரெட் கார்பெட் போடுற மணிரத்னத்தை நல்ல டேரக்டர் நம்ம சொல்லிட்டு இருக்கோம்ல, ஹிந்தியில் அவருக்கு மார்க்கெட்டே இல்லை, போயான்ட்டாங்க.
ம், ம். ம், ம். இந்த படம் தமிழ்ல வெளிவந்ததுக்கு அப்புறமா இனிமேல் தமிழ் நடிகர்கள் ஹிந்திக்குள்ள எப்படி இருப்பாங்கன்னு நினைக்கிறேன்?
ஹிந்தி படித்தாதான், ஹிந்தியில் நான் வந்து பண்ணாதான் எனக்கு ப்ரொமோஷனா, அப்படி ஒரு ப்ரொமோஷனே வேணான்னு கீர்த்தி ஏஞ்சி போவார்.
இப்ப அயலான வந்து இந்த பொங்கலுக்கு Sivakarthikeyan ரிலீஸ் பண்ணதே இந்த இமான் இஷ்யூவை மறைக்கிறதுக்கு தான் அப்படின்னு சொல்லி
ஆக்சுவலாக அவங்க அதிகாரப்பூர்வம் அறிவிக்காத வரைக்கும் சொல்றதெல்லாம் வதந்தி தான். உலகம் பூரா நம்ம பேசுறதை உடனே பார்த்துடுறாங்கன்னு நினைக்கிறீங்கல்ல, இப்படி பல பேர் காணா போயிருக்காங்க.
முதல் நாள் பாத்தீங்கன்னா கேப்டன் மேல 14 கோடி வசூல் பண்ணியிருக்கான். ஈவன் அயலான் பாத்தீங்கன்னா 9 கோடி வசூல் பண்ணியிருக்காங்க. ஆமா,
நீங்க 14 கோடி வந்திருக்கு அப்படின்னு சொன்னது யாரு? தயாரிப்பாளர்.
தயாரிப்பாளர்
அப்ப அது உண்மை நம்ம நம்பணும். என்னையெல்லாம் வந்து பார்த்தா பிடிக்காது, பார்க்க பார்க்க தான் பிடிக்கும்.
பார்த்தா அப்படி.
அதனால கேப்டன் மில்லரை பார்க்க பார்க்க தான் பிடிக்கும்பா. இந்த படத்துக்கு யாருக்கு விருது கிடைக்குதோ இல்லையோ, நிச்சயமா ஜிவிக்கு ஒரு award confirm. Action king Arjun, இன்னொன்று விஜயகாந்த், இனிமே மூணாவதா ஒரு ஆளை சேர்த்துங்க, அது வந்து அருண் விஜய்.
அருண் விஜய். GCinema presence இந்த ஸ்பெஷல் எபிசோட்ல ரொம்ப ஸ்பெஷலான பர்சன் தான் கூட இருக்காங்க. சினிமா பத்திரிகையாளர் கோடாங்கி ஆபிரகாம் அவர்கள். வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன்பா.
ஸோ இந்த 2024 பிறந்தோடனே சினிமாவுக்கு ஒரு 4 பிளாக் பஸ்டராக வரும்னு நினைச்சு ஒரு 4 படம் கொடுத்துருக்காங்க. இந்த 4 படம் நீங்கள் கண்டிப்பாக பார்த்துருப்பீங்க. உங்களுக்கு எது வந்து பிளாக் பஸ்டராக வரும்னு ஒரு ஐக்கானா தோணுது?
இல்லை, இன்னைக்கு பிளாக் பஸ்டர்ன்ற கேட்டகரிக்குள்ளேயே படங்கள் போகுதா இல்லையான்றதெல்லாம் தாண்டி ப்ரொடியூசர் சைட்லேயும் அந்த படத்தை ப்ரமோட் பண்ணுறவங்களுமே படம் மக்கள்கிட்ட போய் ரீச் ஆகிறதுக்கு முன்னாடியே பிளாக் பஸ்டர்னு போட்டுறாங்களே, அப்போ நீங்கள் என்ன கேட்டகரியில் எடுப்பீங்க அதை?
ம் ம் ரைட்டு.
அதனால் அந்த அந்த தாட்டுக்குள்ளே நான் வர்றதே கிடையாது.
ம்
ரசனை மக்களுக்கு பிடிச்சா அவங்க கொண்டாடுவாங்க படத்தை.
ம் ம் ம்
அது அந்த மாதிரி தான் நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன் இது வரைக்கும். எப்பவுமே நான் அப்படி தான் படம் பார்ப்பேன். இப்போவும் அப்படி தான். இந்த 4 படத்தையும் பார்த்துட்டேன். நீங்கள் சொல்கிற 4 படத்தையும் பார்த்துட்டேன்.
சரி.
4 படத்தில் ரொம்ப வந்து கிளாஸாக இருக்கிற மாதிரி ஒரு விஷயம் அப்படின்னா அது எனக்கு பிடிச்சது பர்சனல் ஒப்பீனியன் சொல்லணும்னா மேரி கிறிஸ்மஸ் தான் நான் வந்து சொல்லுவேன். பட் ஆனால் அது வந்து ஆடியன்ஸ் கிட்ட ஒரு அது வந்து ஹிந்திலேருந்து வந்த படம், அது வந்து டப்பிங் படம்ன்ற மாதிரி ஒரு போயிடுச்சு.
அதனால அது வந்து பெருசாக மக்கள்கிட்ட வந்து கமர்ஷியல் ரீதியாக பெருசாக போகாதுன்றது முதல்ல ஒரு பால் அங்கே உடஞ்சிருச்சு.
ஆ.
சரி, மற்ற 3 படம் இருக்குல்ல, நீங்கள் கேப்டன் மில்லரு, அயலானு, அப்புறம் மிஷன் அப்படின்னு.
ஆமா. அயலான், மிஷன்.
அதனால் நீங்கள் இந்த கேட்டகரியே நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ நம்ம சொன்ன கேட்டகரியிலே எடுத்துக்கலாம்.
ம். ஸோ இப்போ இந்த 3 கேட்டகரியை ஒரு பக்கம் எடுக்கிறப்ப, ஒரு பக்கம் மெரி கிறிஸ்மஸ் வந்து ஓகே, இது வந்து வசூல் ரீதியாக மக்கள்கிட்ட போகாது. நீங்க விஜய் சேதுபதியோட சினிமா கெரியர் இது எந்த அளவு ரொம்ப பாதிக்குதுன்னு நினைக்கிறீங்க? ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னா ம் ம்
பாதிக்க அவருக்கு ஏன் பாதிப்பு? அவர் வந்து எந்த காலத்திலையும் படம் ஓடவே இல்லைனாலும் கவலையே பட மாட்டார்.
ம்
ஜூங்கான்னு ஒரு படம் எடுத்தார், அற்று ஃப்ளாப்பு.
ம்.
ஆனால் அவர் கேரியர் எதையா டவுன் ஆச்சா?
இல்லை.
ஒவ்வொரு முறையும் அவருக்கு கேரியர் ஏறிட்டே தான் இருக்குது, சம்பளம் கூட்டிகிட்டே தான் இருக்காரு. அது அவர் கிராஃப் ஒரு மாதிரி வேற ரேஞ்சுக்கு போயிட்டாரு. ஸோ அதனால் அது இப்போ எனக்கு ரொம்ப சந்தோஷப்பட்டேன். ஏன் அந்த படம் எனக்கு ரொம்ப பிடிச்சதுன்னா, அது படம் நல்லா இருக்கு நல்லா இல்லைன்றதை தாண்டி நம்மால் ஒருத்தனை வந்து ஹிந்தியில் வந்து எடுத்துட்டாங்கப்பா, ஹிந்தியில் அவனுக்கு ஒரு பெரிய வாய்ப்பு கொடுத்துருக்காங்க, 2 பெரிய ஹீரோயின்ஸ் கூட நடிச்சிருக்காங்க.
ம் ம் ம்.
நீங்கள் கருப்பாக இருக்கிறவனா அங்கே மதிக்கவே மாட்டாங்க.
கண்டிப்பா.
ப்ளஸ் ஆனானப்பட்ட இங்கே நம்ம சூப்பர் ஸ்டார்னு கொண்டாடுற ரஜினியே துரத்தி விட்டுருச்சு ஹிந்தி திரையுலகம்.
ம் ம்
அழகாக இருக்கிற பப்ளியாக இருக்கிற கமலஹாசனையும் துரத்தி விட்டுருச்சு.
ம்.
அப்போ அவங்க என்ன ஜானரில் இருக்கான்? ஒன்று அழகாக இருந்தால் எடுத்துக்கணும், அங்கே கமலஹாசனுக்கு இடம் இல்லைன்ட்டாங்க. கருப்பாக இருந்தால் கலையாக இருந்தால் கூட தூக்கி விட்டாங்க. இங்கே நம்ம சூப்பர் ஸ்டார்னு கொண்டாடுறோம், அங்கே இல்லைன்ட்டாங்க. அமிதாப் பச்சனே சூப்பர் ஸ்டார்னா ரஜினிகாந்த் தான் சொல்லுவார். அப்படி இருக்கிறோம் அங்கே ஓப்பனிங் இல்லை.
கண்டிப்பா. ம்
நம்ம இங்கே ரெட் கார்பெட் போடுற மணிரத்னத்தை நல்ல டேரக்டர் நம்ம சொல்லிட்டு இருக்கோம்ல, ஹிந்தியில் அவருக்கு மார்க்கெட்டே இல்லை, போயான்ட்டாங்க, வாய்ப்பு இல்லைன்ட்டாங்க.
ம் ம் ம்
அப்போ தென்னிந்தியாவிலிருந்து யார் போனாலும் அவங்களுக்கு பெரிய மார்க்கெட் இல்லை, ஓப்பனிங் இல்லைன்னு பாலிவுட் விரட்டி விட்டுட்டே இருக்குல்ல.
ம் ம்
இந்த இடத்துல ஒரு ஆள் நம்மால் வந்து எந்த ரூட்ல உள்ள போனாருன்னே தெரியல, உள்ள போயிட்டார்ல.
ம் ம்.
போய் ஒரு படம் எடுத்துட்டாரு. அதுல கத்ரினா கைஃப் ஒரு பக்கம், ராதிகா ஆப்தே ஒரு பக்கம், ரெண்டுமே அவங்க நல்லா அங்கே வந்து பெரிய நடிகைகள் ரெண்டு பேருமே.
ஒரு பக்கம்.
ஸோ ஒரு அந்த நடிகைகள் அவங்களோட ஈக்குவலாக நம்மளால் ஒருத்தரை நடிக்க வைக்கிறது இருக்கு. அந்த டைரக்டர் தமிழ் ஆள். அதான் பெரிய இதில் இந்த ப்ளஸ் எல்லாம் தான் எனக்கு அந்த படத்தின் மீதான ஒரு ஈர்ப்பு உருவானதுக்கு காரணம்.
ம். ஈர்ப்பு.
தவிர கதை வந்து ஒரு கிறிஸ்மஸ் நைட்டில் நடக்கிற ஒரு சின்ன லைன் தான்.
ம்.
ஒரு கொலை நடந்துருது, இந்த கொலையை பண்ணது யாரு? பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா கொலை பண்ணவனை பிடிக்கிறாங்களா இல்லையா, இல்லைன்னா ஒரு அப்பாவியை பிடிப்பாங்க. யூஸ்வலாக நடக்கிற விஷயம் தானே அதுதான்.
யூசுவலான தமிழ் சினிமா.
அந்த டிப்பிக்கல் சம்மர் சினிமாவை அங்கே ஹிந்திக்கு ஏற்ற மாதிரி பண்ணியிருக்காரு.
ம். நீங்க சொன்ன மாதிரி விஜய் சேதுபதியை இப்போ ஹிந்தியில ஏத்துக்கிட்டாங்க. ஆனா அது காப்பு வைக்கிற மாதிரி ரகு தாத்தா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படம் வருது. இப்பதான் அதோட டீசர் வேற பார்த்தோம். அதுல பாத்தீங்கன்னா ஹிந்தி எதிர்ப்ப ஒரு காமெடியா ஃபன்னா ஹோம்பல் ஃபிலிம்ஸ்ல இருந்து சொல்லியிருப்பாங்க. ஏன்னா ஹோம்பல் ஃபிலிம்ஸ் பாத்தீங்கன்னா கர்நாடகா ப்ரொடக்ஷன் அப்படின்றது ஒரு பக்கம் இருக்கு. கேஜிஎஃபோட பார்ட் 2 வரும்போது பார்த்தீங்கன்னா தமிழ், மலையாளம் சொல்லிட்டு எல்லா லாங்குவேஜும் போட்டு ஹிந்தியை கடைசியாக தான் போட்டிருப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு ஹிந்திக்கு ஆகாதுன்றது தெரியும். இப்போ ஹோம்பல் ஃபிலிம்ஸ் வந்து இந்த படம் எடுக்கிறதே, தமிழுக்கு ப்ரொடியூஸ் பண்றதே ஹிந்தி எதிர்க்கிற ஒரு காரணம் தான் அப்படின்றாங்க. இந்த படம் தமிழை வெளிவந்ததுக்கு அப்புறமா இனிமேல் தமிழ் நடிகர்கள் ஹிந்திக்குள்ள எப்படி இருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க?
அப்படிலாம் இல்லை. நீங்கள் இன்னொரு விஷயம் ஒன்று நல்லா புரிஞ்சுக்கணும். ஹிந்தி அப்படின்ற மொழி இருக்கு இல்லையா, இந்த மொழியை வந்து யாரும் திணிச்சாதான் பிரச்சனை.
ம். ஆமா. ம்.
இப்போ உங்களுக்கு ஹிந்தி வேணும், நீங்கள் ஹிந்தி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சா படிக்கலாம், அதில் எந்த மாற்று கருத்து யாரும் சொல்லவே இல்லை.
ம். கண்டிப்பா.
திணிக்காதீங்க, ஃபோர்ஸ் பண்ணாதீங்கன்னு சொல்கிறோம்.
ம்.
இப்போ நீங்கள் அந்த ரகு தாத்தா, நான் கூட அந்த டீசர்லாம் பார்த்தேன்.
ம். ம். ம்.
ஹிந்தி படித்தாதான், ஹிந்தியில் நான் வந்து பண்ணாதான் எனக்கு ப்ரொமோஷனா, அப்படி ஒரு ப்ரொமோஷனே வேணான்னு கீர்த்தி ஏஞ்சி போகுது.
போவாங்க.
அப்புறம் வந்து நம்மளாம் என்ன சொன்னோம்னா ஹிந்தி தெரியாது போடான்னு சொன்னோம்.
ம்.
ஹிந்தி தெரியாது போயான்னு டீசெண்டாக சொல்லுது.
போயா. ம்.
என்னை பொறுத்த வரைக்கும் போடான்னு தான் டைலாக் போட்டிருக்கணும்.
ஆமா.
போயான்னு ரொம்ப டீசெண்டாக சொல்லியிருக்காங்க. அதுக்கு ஒரு ப்ராப்பரான மாநிலமே கிடையாது. ஹிந்தி மாநிலம் எது சொல்லுங்க பார்க்கலாம், எதுவுமே கிடையாது.
எதுவுமே கிடையாது.
அப்போ மாநிலம் பேசு மொழி இல்லாத ஒரு மொழி, மாநிலமே இல்லாத ஒரு மொழி நாட்டை ஆளணும்னு முயற்சி எடுக்கிறது இல்லை.
ம். கண்டிப்பா.
உனக்கு தமிழ் படிக்க தெரில, உனக்கு வந்து இங்கிலீஷ் படிக்க துப்பு இல்லை, உனக்கு தெரிஞ்சதெல்லாம் ஹிந்தி, இதுக்கு நான் எப்படி பொறுப்பேற்றுக்க முடியும் அப்படின்னு கேட்பாங்கல்ல.
ம்.
நான் கேட்கலப்பா, அப்படி கேட்பாங்க.
<laughs> ரைட்டு.
ரைட்டா?
ம்.
இப்படி தான் நமக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதே மாதிரி வெளுத்துட்டு அப்படி கேட்பாங்கல்லன்னு சொல்லுன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க.
ம். ஆமா.
இன்னைக்கு இருக்கிற உலக நாடுகள், பெரும்பாலான நாடுகள் நம்ம ஆட்களை போய் அங்கே பயங்கரமாக ஸ்ட்ராங் ஆயிட்டாங்க. நீங்கள் என்ன பண்ணாலும் அது வந்து செல்ஃப் எடுக்காது. தள்ளுமாடல் வண்டி தான், தள்ளி தான் விடணும்.
ரைட்.
நீங்கள் ரகு தாத்தா வந்து இப்போ அந்த விஷயம் வந்திருக்குல்ல, அதில் சொல்கிற விஷயங்கள் எல்லாமே நிச்சயமாக சர்ச்சையாகும்.
ம்.
ஏன் சர்ச்சையாகும்னு சொல்கிறாங்க இல்லைங்களேன், இவனுக்கு எது பிடிக்காதோ அதுதானே உள்ளே வருது.
கண்டிப்பா.
நீங்கள் ஹிந்தி எதிர்க்கிறீங்க அப்படின்னு ஒரு விஷயம் வந்தாலே அதுக்கு இவன் என்ன பண்ண முடியும்னு பார்ப்பான். சார், சென்சார் போர்டுன்னு ஒரு அமைப்பு இருக்கு.
அததான் நான் கேட்க வந்தேன்.
இந்த கன்றாவி போர்டு ஏன் இருக்கு? களைச்சிட்டு போயிருங்க பேசாம. உங்க எதுக்கு வச்சிருக்கோம்? இந்த படத்துல கலாச்சாரத்தை மீறுறாங்களா? இந்த படத்துல ஆபாச விஷயம் இருக்கா? இந்த படம் சொல்றதுனால கலவரம் வருமா? இந்த படத்துல இந்த பிரச்சனைகள் நம்முடைய கல்ச்சரையும் நம்முடைய பாதுகாப்பு இறையாண்மைக்கு மீறி சில விஷயங்கள் இருக்கு, இதை அனுமதிக்க முடியாதுன்னு அதுக்கு தானே வச்சிருக்கு சென்சார் போர்டு.
ஆமா.
அப்ப சென்சார் போர்டு அனுமதிச்சு ஒரு படத்துக்கு சர்டிபிகேட்டை கொடுத்துட்டு அது படத்துல தியேட்டர்லையும் வந்து அது கொண்டாடி முடிச்சு, கொண்டாடினாங்களோ கொண்டாடலையோ, படம் ரிலீஸ் ஆன பிறகு ஓடிடிக்கு வந்துருச்சு.
ம்.
ஓடிடிக்கு வந்த பிறகு ஐயோ ஆச்சாரம் போச்சு, அபச்சாரம் ஆகி போச்சு அப்படின்னு நீ வந்து கொந்தளிச்சு அந்த படத்தை அதுல இருந்து நீ நீக்குடா அப்படின்னா அப்புறம் என்ன வெண்ணெய்க்கு நீங்க சென்சார் போர்டு வச்சிருக்கீங்க?
ஆ. சென்சார் வச்சிருக்கீங்க.
ஐயோ வெண்ணெய் கெட்ட வார்த்தையோ தப்பா சொல்லிட்டனோ, என்ன பண்ண முடியும் நம்ம?
இல்லங்க. இல்லங்க. பசுமாட்டு பால்ல இருந்து வர்றது தான்.
பால்ல இருந்து வருது இல்ல, பசுவை பத்தி பேசலாம் நம்ம, தப்பு இல்லை.
அதனால.
அதான் அப்புறம் என்ன வெண்ணெய்க்கு நீங்க வச்சிருக்கீங்க சென்சார் போர்டை கழிச்சிட்டு போக வேண்டியது தானே.
ஆமா.
இப்படி வருமா வராதா தம்பி?
கண்டிப்பாங்க.
நான் கேட்கல, இப்படி கேட்பாங்கல்ல, அதைத்தான் நம்ம சொல்றோம்.
ம். ஆமா.
அவங்க பிரதிநிதியா நம்ம பேசுறோம், அவ்வளவுதான்.
ரைட்ரா. இதே மாதிரி
இது என்ன படம்னு சொல்லவே இல்லையே இவ்வளவு நேரம் நம்ம பேசி.
இது
அன்னபூர்ணி
ரொம்ப சூப்பருங்க ஐயா. ஆக்சுவலா வந்து கேட்பாங்க கேட்பாங்க நீங்க சொன்னதுனால நிறைய பேர் கேட்ட ஒரு விஷயத்த நான் கேட்கணும்னு நினைக்கிறேன். இப்ப அயலான வந்து இந்த பொங்கலுக்கு Sivakarthikeyan ரிலீஸ் பண்ணதே இந்த இமான் இஷ்யூவை மறைக்கிறதுக்கு தான் அப்படின்னு சொல்லி நான் கேட்கல, நிறைய பேர் கேட்கறாங்க.
அருமை பிரமாதமான ஒரு விளக்கத்தை கொண்டு வந்து இப்ப இடையில கண்ட இப்ப எப்படி தெரியுமா, இப்ப இல்லாத ஊருக்கு இழுப்பு பூ சக்கரைன்னு ஒரு பழமொழி ஒன்று சொல்லுவாங்கல்ல, எதுவுமே கிடைக்கல, இப்ப இதுதான்டா கிடைச்சிருக்கு அப்படின்ற மாதிரி, அந்த மாதிரி வந்து கேட்டாங்க கேட்டாங்கன்னு நம்ம சொல்ற மாதிரி நீங்க கொண்டாந்து உள்ள சொல்றீங்க பாருங்களா, பிரமாதமான ஆங்கர் நீங்க.
ஆமா. ஆ. ஆ. ஆமா. ஆமா.
பிரச்சனை என்னன்னா இந்த படம் ஒரு 7 வருஷமா இருக்கு.
ஆ. ம்.
7 வருஷமா இந்த படம் வந்து அண்டர் ப்ரொடக்ஷன்லேயே இருந்துச்சு.
ம், ம்.
இன்னைக்கு வரும், நாளைக்கு வரும், இப்போ வந்துடும், இன்னைக்கு வந்துடும், ரெடி ஆயிடுச்சு ரெடி ஆயிடுச்சுன்னு சொல்றாங்க. இது மேலே படம் தயாரிப்பில் இருந்த பிரச்சனையை விட பட தயாரிப்பு மேலே இருந்த பிரச்சனை இருக்குல்ல.
ம்.
இப்போ Sivakarthikeyan தான் படத்தோட முக்கியமான ஒரு படம் யாரோ தயாரிச்சிருந்தா கூட இவர் உள்ள ஒரு ஒன் ஆஃப் the பார்ட்டா இருக்காரு.
ம், ம். ம். கண்டிப்பா.
Sivakarthikeyan படங்கள் மேலே ஏற்கனவே நிறைய கடன் சுமை இருக்கு, பிரச்சனை இருக்கு, இதையெல்லாம் தீக்காம படம் வரக்கூடாது அப்படின்றது தான் பெரிய பிரச்சனையே.
ம், ம். ம். ம்.
இந்த படத்துக்கே அவர் வந்து தன்னுடைய சம்பளத்தை விட்டு கொடுத்துருக்காரு, வெளியில எங்கேயோ கடன் வாங்கி கொடுத்துருக்காரு, என்னென்னமோ சொல்றாங்க. ஆக்சுவலா அவங்க அதிகாரப்பூர்வம் அறிவிக்காத வரைக்கும் சொல்றதெல்லாம் வதந்தி தான். திரும்பி சொல்றேன், அதிகாரப்பூர்வமா சொல்லாத வரைக்கும் சொல்றதெல்லாம் வதந்தி தான்.
சொல்றதெல்லாம் அதுதான்.
இதுவும் நான் சொல்லப்பா, வெளியில சொல்ற விஷயம் தான்.
ம், ம்.
அப்படிதான் செய்யறாங்க. இப்ப என்னன்னா Sivakarthikeyaனுடைய கேரியரே காலி, இந்த படம் வரவே வராது சொன்னாங்களா?
ம். ம்.
இந்த படம் வரவே வராது, அயலான் அவுட்டு, இனி எந்திரிக்காது, ஒரு காட்சி கூட நல்லா இல்ல, குப்பையா இருக்கு இப்படின்னு பல விஷயங்கள் படம் வர்றதுக்கு முன்னாடியே பேசிச்சு ஒரு கும்பல்.
சொன்னாங்க. அயலான் அவ்வளோதான். ம்.
இப்ப அந்த கும்பலை தேடிட்டு இருக்கேன் நான் இல்லை, நிறைய பேர் தேடிட்டு இருக்காங்க நிறைய பேர்.
ரைட்டு. ம். தேடிக்கிட்டு இருக்காங்க. இருக்காங்க.
என்ன காரணம்னா, ஒரு சினிமான்றது வந்து என்டர்டைனிங் ஃபீல்டு.
ம். ம்.
இது வந்து பொழுதுபோக்குல நீங்க ஒரு விஷயத்தை எடுக்கிறீங்க. ஆடியன்ஸ் நம்ம எல்லாரும் ஜோக்கா பேசிட்டு இருந்த மாதிரி இருந்தது இல்ல, நிஜமாவே சீரியஸா எல்லா படமும் ஓடணும்னு சொல்லி தான் கோடிகள் போட்டு எடுக்கிறாங்க.
ஆமா. ம், ம்.
எடுக்கும் போதே இந்த படம் வந்து ஓடாது அப்படின்னு எடுக்கிறவங்களுக்கே தெரியாது, ரசிகன் தான் முடிவு பண்ணுவான்.
முடிவு பண்ணும்.
இப்போ நீங்க என்ன கேள்வி கேட்குறீங்க, நான் வந்து பதில் சொல்றேன்னா நான் வந்து தீர்மானிக்கிற விஷயமா இருக்க முடியாது. என் ஆங்கிள் ஒன்று இருக்கும், பட் என் ஆங்கிள் தான் கரெக்டுன்னு நான் சொன்னேன்னா என்னை விட முட்டாள் உலகத்திலே கிடையாது.
ம். ம்.
அப்புறம் என்ன சொல்லுவாங்க தெரியுமா, இப்படி பேசிக்கிட்டு இருக்கான் பாருங்களா, இவன் யார் தெரியுமா, இணைய கூலி, இவனுக்கு வந்து கோடிகள் Sivakarthikeyan பணத்தை இறக்கி விட்டாரு, கண்டெய்னர்ல பணம் வந்துகிட்டு இருக்கு, அள்ளி விட்டாரு அப்படின்னு இவன் அள்ளி விட்டுன்னு இருப்பான்.
ஆஹா! ம். ம்.
இந்த துறை தான் உங்களுக்கு சோறு போடுது, இந்த துறை தான் உங்களை வாழ வச்சிருக்கு, இந்த துறை தான் உங்களுக்கு இந்த உயரத்தை கொடுத்துருக்கு. எல்லாருக்கும் நான் சொல்றேன் பொதுவாக, நான் தற்கூரியா இருந்தாலும் சில்வண்டா இருந்தாலும் நடிகராக இருந்தாலும் திரையுலகத்தை சேர்ந்த யாரா இருந்தாலும், கண்ணாடி வீட்டுக்குள்ள நீங்க எப்பெல்லாம் கல் அடிக்கிறீங்களோ அந்த கல் உங்களுடைய வீட்டை தான் சேதப்படுத்துது தவிர யாருக்கும் அதனால பாதகம் இல்லை. வெளியில யாருக்கும் போகாது அந்த கல். நீ ஏன் உன்னை டேமேஜ் பண்ணிட்டே இருக்க? அதிகாரம் என்பது கையில இருக்கிற வரையும் தான் உனக்கு பவர் இருக்கும். அதை நீ செலவு பண்ண ஆரம்பிச்சிட்ட, ஒரு 10,000 ரூபாய் காசு மாதிரி அதிகாரம் எடுத்து செலவு பண்ண ஆரம்பிச்சிட்டா ஒரு கட்டத்துக்கு மேல உங்ககிட்ட எதுவுமே இருக்காது, எடுத்துருவ எல்லாத்தையுமே.
ம்.
இன்னைக்கு ஆணவத்தின் உச்சத்துல நாம பேசினா இந்த இண்டஸ்ட்ரி பூரா உலகம் பூரா நம்ம பேசுறதை உடனே பாத்துடுறாங்கன்னு நினைக்கிறீங்கல்ல, இப்படி பல பேர் காணா போயிருக்காங்க. நம்ம வரலாறுல நம்ம சொல்ல முடியும். 27 வருஷமா அந்த ஃபீல்டுக்குள்ள இருக்கேன் நான், 26 27 வருஷமா இருக்கேன். இதை விட ஜாம்பவான்கள்லாம் பார்த்துட்டேன் நான். நாங்கள் அவங்களுக்காகலாம் நிற்கும் படமே, படமே போட மாட்டாங்க, அவங்க வரட்டும் வந்த பிறகு படம் போடுவோம்லாம் காத்திருப்பாங்க.
ம். பிரிவியூல.
ப்ரீவியூவில் மீடியாவுக்கு போடுற அப்படி ஜாம்பவானா இருந்தவங்கலாம் காணா போயிட்டாங்க.
ஆ.
முடிஞ்சிருச்சு, சோலி முடிஞ்சிருச்சு. அதனால நம்ம வந்து நமக்கான ஒரு இடம் மக்கள் ஏத்துக்கிற வரைக்கும் நம்ம கரெக்டாக பேசணும்னா நம்மளை அங்கீகரிப்பாங்க. என்ன பண்ண முடியும்?
ரைட்டு.
அதுதான் நீங்க சொன்ன விஷயமும் இது ஏற்றுக்கொள்ளப்பட்ட விஷயம் கிடையாது, திணிக்கப்பட்ட விஷயம்.
ம்.
இப்படி ஒரு கருத்தையும் சொல்றாங்க. ஏன்னா படம் வராதுன்னாங்க, படம் வந்துருச்சா, சொன்னது பூரா பொய்யாயிருச்சா, இந்த படம் வந்து அவ்வளவுதான் அவுட்டு, 10 காசு தேராது, ஓடவே ஓடாதுனாங்க.
ம். ம்.
ஆனா மக்கள் ரசிக்கிறாங்க.
ம்.
என்ன காரணம்னா படம் நல்லா இருக்கா நல்லா இல்லையான்றதை தாண்டி நமக்கு படத்தின் மீது பல்வேறு கருத்து இருக்கு. ஆனா ஃபெஸ்டிவல் மூட்ல எந்த படம் வந்தாலும் ஃபேமிலியோடு போய் பார்க்கலாம், குழந்தைகளோட ஒரு படத்துக்கு போகலாம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் ஃபேமிலி டிக் அடிக்கிறது அயலான் தான், இல்லைன்னு மறுக்கவே முடியாது.
ம்.
ஏன்னா அதுல எந்த வன்முறை காட்சியோ சண்டை வெட்டு குத்து ரத்தம் பரபரப்பா இருக்கிற மாதிரி ஒரு விஷயங்கள்லாம் இல்லை. அந்த வகையில் அதை நம்ம வந்து ஒரு டிக் அடிப்பாங்க.
ம்.
நம்ம குறை கண்டுபிடிக்கணும்னா லென்ஸ் வச்சோம்னா படத்து முதல் காட்சியில் லாஸ்ட் வரையும் உங்களை விட நான் நிறைய கண்டுபிடிப்பேன்.
ஆமா. ம். ம்.
7:30லேயே நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கோம்.
ஆமா.
ஆல் 7:30 நம்மகிட்டே தான் இருக்கு. அப்ப நம்ம முதல்ல அதை பார்த்துக்கிட்டு இருக்கோம்ல, என்ன பண்ண முடியும்? அதனால பொங்கலுக்கு வந்திருக்கிற 4 படத்துல இந்த 3 படம் இந்தியிலேருந்து வந்த விட்டுருங்க, மேரி கிறிஸ்மஸ் எனக்கு பிடிக்குதுன்னு மக்களுக்கு பிடிக்கணுமா இல்லையா?
ம்.
அதனால அதை நம்ம கணக்கில் எடுக்க முடியாது. இந்த 3 படமும் நிச்சயமா மக்களால் ஃபெஸ்டிவல் மூடுக்கு பார்க்க தோணும்.
ம்.
அதுக்கப்புறம் தொடர்ந்து போதா இல்லையா, அது வந்து பிளாக் பஸ்டர் ஆகுதா இல்லையான்றதுனா நிஜமா மக்கள் கொடுத்து டிக்கெட் வாங்கி பிளாக் பஸ்டர் வர்றதுக்கு முன்னாடியே நம்மால் போஸ்ட் அடிச்சிடறானே, ரெண்டாவது ஷோலே ஒட்டிடுறானே, மூணாவது ஷோல கேக் வெட்டிடுறானுங்களே, சக்சஸ் பார்ட்டி, அப்புறம் என்ன கணக்கில் எடுக்கிறது?
ஆமா. ம். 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 அவ்வளோதான். ம்.
ப்ரொடியூசர் 4வது நாளே அறிவிச்சிருவாரு எங்களுக்கு இவ்வளோ கோடி வந்திருக்குன்னு.
ம். ஆமா. ம். ம்.
நேத்தே அறிவிச்சிட்டாங்க போல இருக்க.
நேத்தே தியாகராஜன் அறிவிச்சிட்டாரு கேப்டன் மில்லருக்கு.
அப்போ ஒன்றும் பண்ண முடியாது நம்ம, இது வாய்ப்பே இல்லை ராஜா.
ஆக்சுவலா நீங்க உங்களுக்கு ஒரு டிஸ்க்ளைமர் போட்டுக்கிட்டீங்க, இது வந்து என்னோட கருத்து இல்லைன்னு. இது ஆங்கரோட கருத்து இல்லைன்னு ஒரு டிஸ்க்ளைமர் கொடுத்துட்டீங்கன்னா
ஆமா, அதுவும் கரெக்ட். இது உங்க கருத்தும் கிடையாது, அது நானே சொல்லிடுறேன்.
ஆமா. ஏன்னா
நீங்க போறதுக்கு முன்னாடி நானே போட்டுறேன், உங்க கருத்து அல்ல, தெளிவா புரிஞ்சுங்க.
ஏன்னா
மக்கள் கேட்கிற கருத்தை நீங்க ஏன்ட்ட கேட்குறீங்க, அதுக்கு நான் பதில் சொல்றேன்.
ஆமா. ஏன்னா உங்களுக்கே தெரியும், இந்த சினிமா மீடியா வட்டாரத்துக்குள்ள நம்ம வந்து ஒரு மூங்களை பல தடவை பார்ப்போம்னு தெரியும்.
ஆமா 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 ஆமா, எல்லாரையும் பார்க்கலாம்.
நானும் போய் அவங்கள சந்திக்கணும்ல.
நீங்க யார வேணா, நான் தான் சொல்றேன் என்னுடைய கருத்து.
ஆமா. ஆமா.
நான் அவர்களை தற்கூரி சில்லுன்னு தான் வைக்கிறேன். ஏன்னா அவங்களாம் அறிவாளிங்க, நமக்கெல்லாம் அவ்வளோ அறிவு இல்லைப்பா, அவ்வளோ ஆங்கிலமும் தெரியாது, அவ்வளோ அறிவும் கிடையாது, படத்தையும் நம்ம சரியா பார்த்துக்கிறதும் கிடையாது, சினிமாவும் தெரியாது நமக்கு.
ம். ம்.
அவங்க எல்லாம் சினிமாக்குள்ளேயே இருக்காங்க, அவங்க தான் நிறைய கற்றுக் கொடுக்குறாங்க, வேற ஒன்றும் பண்ண முடியாது.
ம். இப்போ நம்ம சொன்ன மாதிரி தியாகராஜன் வந்து முதல் நாளே படம் வந்து சக்சஸ் ஆயிடுச்சு அப்படின்னாரு. முதல் நாள் பார்த்தீங்கன்னா கேப்டன் மேல 14 கோடி வசூல் பண்ணியிருக்கான். ஈவன் அயலான் பார்த்தீங்கன்னா 9 கோடி வசூல் பண்ணியிருக்காங்க. இங்க படம் வந்து பணம் ரீதியா சக்சஸ் ஆகுதா இல்ல பார்த்தீங்கன்னா கண்டென்ட் ரீதியா சக்சஸ் ஆகுதா உங்களோட பார்வையில?
நீங்க சொல்ற இந்த கால்குலேஷன் எனக்கு உண்மையிலேயே தெரியல.
ம்.
எனக்கு உண்மையிலே நான் எப்பவுமே தெரியாதுன்னு தான் சொல்லுவேன். நான் வந்து ரியல் ரிப்போர்ட் கொடுக்குற ஆள்லாம் கிடையாது.
ரைட்டு. ரைட்டு.
நான் ரியல் ரிப்போர்ட்டும் கொடுக்க மாட்டேன்.
ம்.
ஒரிஜினலாக தான் வந்து சொல்லணும்னு நினைப்பேன். ஏன்னா ஆடியன்ஸ் தானே முடிவு பண்ணுவோம். நீங்கள் 14 கோடி வந்திருக்கு அப்படின்னு சொன்னது யாரு?
ஆமா.
தயாரிப்பாளர்.
தயாரிப்பாளர்.
அப்போ அது உண்மைன்னு நம்ம நம்பணும்.
ம்.
அவர் தானேங்க தயாரிப்பாளர்.
ஆமா.
ஏங்க இன்னைக்கு ரோட்ல போறவன்லாம் பேசுறாங்க, யார் யாரோ பேசுறாங்க, அவன் சொல்றதெல்லாம் நம்ம நம்பிக்கிட்டு இருக்கோம்.
ம்.
பணம் போட்ட தயாரிப்பாளர் ஏன் படம் 14 கோடி வந்துருச்சு, நம்பிட்டேன்பா நான் அப்படின்னு நம்பிட்டு போயிடணும், கடந்துடணும் சார்.
ரைட்டு.
அதை இதை கடந்து போகிற பழக்கம் இருந்தால்தான் முறையான சினிமாவை நம்ம பார்க்க முடியும்.
ம்.
இது என் கருத்து அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா, இதுவும் இந்த மாதிரி என்கிட்ட சொல்லியிருக்காங்க. ஏங்க முதல் நாளே சொல்லிட்டாங்கங்க, 14 கோடி சொல்லிட்டாங்க, அதனால நீங்க வந்து பாக்ஸ் ஆஃபீஸ்லாம் நீங்க பேசுறது இல்லை, இருந்தாலும் தெரிஞ்சிங்க நீங்க அப்படின்னாங்க.
சரிண்ணே. ம். ஆ. ம். ம்.
ஆமா ஆமா பரவாயில்லப்பா, கரெக்டு தான்ப்பான்னு. ஏன்னா கண்டென்ட் ரீதியா வந்திருக்கா, காசு வந்திருக்கான்னா காசு வந்திருக்கு அவர் சொல்றாரு.
ம். ம்.
கண்டென்ட் எனக்கு அந்த படத்துல வந்து கண்டென்ட் எனக்கு புரியுது இல்லை, சினிமாவை பார்த்துட்டு இருக்காங்களா, சினிமாக்குள்ளேயே இருக்கிறவங்களுக்கு புரியுதானா, அவங்களுக்கே நிறைய பேருக்கு புரியல.
ம். ம். ம்.
ஏன்னா பார்ட் பார்ட்டா சாப்டர் 1 சாப்டர் 2 சாப்டர் 3ன்ற மாதிரி அவங்க வந்து பிரிச்சு பிரிச்சு உள்ள சொல்றாங்கல்ல.
ஆமா.
இது வந்து இந்த ஜானர், இந்த நான் லீனியர்ல சொல்ற ஜானர் இருக்குல்ல, இது பெரும்பாலும் பாத்தீங்கன்னா முதல் முறை பார்க்கும்போது புரியாது.
ஆமா. புரியாது.
இயல்புலேயே அப்படி சொன்னா புரியாது. நீங்க ஒரு முறைக்கு ரெண்டு முறை, இப்போ Dhanush டைலாக்கு இதில் போட்டால் பொருத்தமாக இருக்கும். என்னையெல்லாம் வந்து பார்த்தா பிடிக்காது, பார்க்க பார்க்க தான் பிடிக்கும்.
பார்த்தா புரியும்.
அதனால கேப்டன் மில்லரை பார்க்க பார்க்க தான் பிடிக்கும்பா. அப்போ இன்னும் இந்த இப்போவே 14 கோடி, அப்போ பார்க்க பார்க்க அது இன்னும் வரும்ல. அது ஒன்று. ரெண்டாவது இன்னொரு பழமொழி ஒன்று சொல்லுவாங்கல்ல, குருவை மிஞ்சிய சிஷ்யன் அப்படின்னு தான் பழமொழி சொல்லுவாங்க.
ம். ம்.
தீட்டின மரத்திலேயே தான் கூர் பார்க்கணும், அப்போ தான் அது வந்து சார்பாக இருக்கா இல்லையான்லாம் பார்ப்பாங்கல்ல.
ஆமா, ஆமா.
இங்கே வந்து குருவாக இருக்கிறவரே சிஷியனை மிஞ்ச விடாம குரு மிஞ்சிட்டாரு அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம்.
ம்.
புது மொழியா மாறிடுச்சு.
ரைட்டு.
ஏன்னா நீங்க 14 கோடி Dhanush ஓட படம்ன்றீங்க, 9 கோடி தான் Sivakarthikeyan படம்னு.
ம். Sivakarthikeyan.
இப்போ எல்லாரும் முன்னாடி என்ன சொல்லிட்டு இருந்தாங்கன்னா, ப்ரீ பிஸ்னஸ்ல அயலான் நல்லா போயிருக்கு, நல்லா பிஸ்னஸ் ஆயிருக்குன்னுலாம் சொன்னாங்க.
ம்.
ஆனால் பட் கலெக்ஷன் வைஸ் எனக்கு வந்து 14 கோடி வந்துருச்சுன்னு அவர் சொல்லும் போது, இவங்க 9 கோடி தான் வந்துருச்சுன்னு சொல்லும் போது அதை நம்ம நம்பித்தானே ஆகணும்.
கண்டிப்பா.
நான் நம்பிட்டேன்.
ம். நானும் நம்பிட்டேன். சிரிக்காம செய்றீங்க, வேற லெவலா இருக்கு.
<laughs>
ஸோ கேப்டன் மில்லர் பத்தி பேசணும் அப்படின்னா அதுக்குள்ள நிறைய விஷயங்கள் இருக்கு. அருண் மாதேஸ்வரனோட அந்த ஃபிலிம் மேக்கிங் சொல்லி ஒன்று இருக்கும். தமிழ் ஆடியன்ஸ்க்கு அது எந்த அளவு எடுத்துட்டு போவாங்க அப்படின்னு நீங்க சொன்ன மாதிரி நான் லீனியரா பார்த்தீங்கன்னா குரங்கு நிழலிலே பாம்பு, அதுக்கப்புறம் அந்த கன்னுக்கான ஒரு விஷயங்கள்லாம் இருக்கும். இப்படியா ரத்தம் சதைகள்லாம் தெரிக்கக்கூடிய ஒரு படம் இந்த பொங்கலுக்கு வெற்றி ஆகும் அப்படிங்கிற கருத்து கணிப்பு நீங்க பார்த்ததுக்கப்புறம் உங்களுக்கு எப்படி இருந்தது?
இல்லை, நான் வந்து என்னன்னா இந்த படத்துல பயங்கர வைலன்ஸ் இருக்கு, 100% கொடூரமான வைலன்ஸ் இருக்கு.
ம்.
ஆனா அந்த வயலன்ஸ் எதுவும் நம்ம மைண்ட்ல பதியறதுக்கு முன்னாடி அந்த காட்சி கடந்து போயிடுது.
ம். ஆ.
அங்கதான் மேக்கிங்ல அருண் மாதேஸ்வரன் வந்து நம்மளை வந்து ஏமாத்திட்டாரு, சீட் பண்ணிட்டாரு.
ம். ரைட்ரா.
ஆனா அவர் சீட் பண்ணது மட்டும் காட்சியில மட்டும் கிடையாது, ஜிவி பிரகாஷ் நம்மளை சீட் பண்ணிட்டாரு.
ம். ம்.
ஏன்னா அவர் மியூசிக்கோட நம்ம டிராவல் ஆயிருதுனால காட்சியை மறந்துடுறோம்.
ம். ம். ம்.
அப்படி நம்மளை வந்து மிரட்டியிருக்கார் ஜிவி.
ம்.
ஜிவியோட அந்த உயிரோட்டமான இசை இல்லைன்னா கேப்டன் மில்லர் கிடையாதுங்க. கேப்டன் தனியா இருப்பாரு, மில்லர் தனியா இருப்பாரு.
ம்.
ரெண்டையும் தேடி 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 நம்ம சேர்த்து வைக்க வேண்டியதா இருக்கும். பட் இது வந்து அழகா அவர் வந்து முதல்ல இருந்து லாஸ்டா அந்த டைட்டில் போட்டாங்கல்ல, அதுக்கு ஒரு மியூசிக் போட்டிருப்பாரு.
வடிவேலு படத்துல ஒன்று வந்து கடன் வாங்கிட்டு ஓடுவான்ல, என்னை பார்த்ததுக்கு ஒரு வட்டி, இன்னும் ஓடினதுக்கு ஒரு வட்டின்லாம் ஒரு வரும்ல, அந்த டைலாக் மாதிரி தொட்டதுக்கெல்லாம் மியூசிக் வெரைட்டி வெரைட்டியா போட்டு நம்மளை வந்து அப்படியே அந்த இடத்துலயே உட்கார வச்சுட்டாரு ஜிவி.
ஆமா. ஓனர் ஒரு வாட்டி. ஆமா. ம்.
உண்மையிலேயே இந்த படத்துல யாருக்கு விருது கிடைக்குதோ இல்லையோ, இது சீரியஸா நான் சிரிக்காம சொல்றேன்,
ஆனா அதைத்தானே நான் கேட்கணும்னு நினைச்சேன். இது இப்படி சொல்றீங்களா அப்படி சொல்றீங்களான்னு எனக்கு தெரியல.
அதுதான் நான் சிரிக்காம சொல்றேன், சீரியஸா சொல்றேன். இந்த படத்துக்கு யாருக்கு விருது கிடைக்குதோ இல்லையோ, நிச்சயமா ஜிவிக்கு ஒரு அவார்டு கன்ஃபார்ம்.
ம்.
அசுரன்ல எப்படி வந்து வேற மாதிரி அவர் தன்னை வந்து ப்ரூவ் பண்ணிக்கிட்டாரோ அதுக்கு இன்னொரு மிஞ்சிட்டார் இப்ப.
ம்.
ஆனா நான் இப்பவும் இன்னொன்னு சொல்லிடுறேன், பேசாம மியூசிக்கே பண்ணு ஜிவி, ஆனா நடிக்கலாம் போவாதப்பா, நீ நல்லா பண்ற, ஏன் இதை விட்டு அந்த பக்கம் போற?
ம். வந்துடாத. ம்.
இப்ப சொல்லி வச்சுப்போம், நாளைக்கு இன்னொருத்தர் நடிக்க வரேன்னு ஒருத்தர் வராரு, அவரை பத்தி அப்புறம் நம்ம பேச வேண்டியிருக்கும்.
ஆமா. ஆமா, ஆமா.
வேற யார் தெரியும்ல, அனிருத்.
நிறைய நிறைய பேர்.
நிறைய அனிருத் மியூசிக் டைப்லயே சொல்றேன் நான்.
ம். ஆ, ஓகே, ஓகே.
ஆமா, அவருக்கும் அந்த வாய்ப்பெல்லாம் இருக்கு, அதுலயே போயிட்டு இருக்க வேண்டியது தானே, தேவையில்லாம நடிக்க வந்து.
ஆமா.
அதே மாதிரி இன்னொருத்தர் இருக்காரு, அவர் பேச போனா இது டாபிக் மாறிடும்.
ம்.
என்ன சண்டை போட்டுக்கிட்டே இருக்காரு அவரு, நான் வந்து டைரக்ட் பண்ண போறேன்னு வராரு. யோ உனக்கு தெரிஞ்ச தொழில்.
ரைட்டு.
இப்போ பழமொழி இருக்கு ராஜா, அதுக்கு ஒரு பழமொழி வச்சிருக்கேன் நான்.
சொல்லுங்க, நான் எல்லாத்தையும் கேட்பேன் தம்பி.
அதாவது என்னன்னா, ஆமா, நீங்க வந்து தெரியாததை தொட்டவனும் கெட்டான், தெரிஞ்சதை சிம்பிள் மேட்டர் முடிஞ்சு போச்சா.
ம். விட்டவனும் கேட்டான். ம். ம்.
உனக்கு என்ன வருமோ, உன்னை எப்படி மக்கள் பார்க்குறாங்களோ, உன்னை எப்படி ரசிக்கிறாங்களோ அந்த பேட்டர்ன்லேயே போங்க. இந்த படத்துல Dhanush போட் சில இடங்கள்ல வந்து ஓவர் ஆக்டிங் மாதிரி இருக்கும், சில இடங்கள்ல வந்து ஹீரோயிசமா இருக்குடா இது, டேய் அவருக்கு போட்டாண்டா போட்டாண்டா அப்படின்னா அந்த போட்டாண்டான்ற மாதிரி நம்ம பார்க்க முடியாத அளவுக்கு இந்த காட்சிக்கு இது வேணும் அப்படின்னு மியூசிக் நம்மளை வந்து டிராவல் பண்ண வைக்குதுல்ல.
ம். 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 ம்.
ஸோ அதனால அருண் மாதேஸ்வரன் கரெக்டாக வேலை வாங்கியிருக்காரு, ஃப்ரீயாக ஒர்க் பண்ணியிருக்காருன்னு நினைக்கிறேன் நான்.
ம்.
ஜிவி இந்த ஃப்ரீயாக ஒர்க் பண்ணியிருக்காரு அப்படின்னா காசு வாங்காம இல்லை, சுதந்திரமாக வேலை பார்த்துருக்காரு அப்படின்னு நம்ம எடுத்துக்கணும் அதில்.
ம். இண்டிபெண்டா. ஓகே.
ஏன்னா இந்த படமே எதை சொல்லுது, சுதந்திரத்துக்காக நாங்கள் போராடுறோம், வெள்ளைக்காரங்கிட்ட இருந்து நம்ம அடிமைத்தனத்தை மீட்கிறது சுதந்திரம் இல்லை, பெண்களுக்கே சுதந்திரம் இல்லாமல் இருக்கு, 1000 தான் ஆனாலும் ஆணாதிக்க போக்கு தான் இருக்கு அப்படின்னு வந்து அங்கே பேசுற டைலாக்லாம் வருது இல்லை.
சுதந்திரம் தான். ம். நம் ஆமா.
இதெல்லாம் ரசிக்கணும் நிச்சயமா, ரசிச்சு அப்படியே கடந்து போயிடக்கூடாது. இது நிஜந்தாண்டான்ற உண்மையே சொல்லியிருக்காங்கல்ல, பொட்டில் அடிச்ச மாதிரி சொல்ற விஷயம் இருக்குல்ல.
ம். ம்.
அப்புறம் வந்து 1000 இருந்தாலும் நாம வந்து சுதந்திரத்தை மீட்டு போராடி மீட்டு குத்துட்டாலும் உன்னை கோயிலுக்குள்ள விடுவானா, கருவறைக்குள்ள விடுவானா?
விட மாட்டான்.
விட மாட்டான்ல.
ம்.
இன்னைக்கு வரைக்கும் இருக்குல்ல பிரச்சனை, இன்னைக்கு வரைக்கும் போகுது இல்ல, காலங்காலமா இருக்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல. வெள்ளக்காரன் ஆட்சி காலத்துல கூட அது ரொம்ப அதிகமா இல்லை, ஆதிக்க சாதி உள்ள வந்த பிறகு அந்த பிரச்சனை இருக்கு.
ம்.
இந்த ரெண்டையும் ஒரு கோட்ல வந்து படம் சொல்றது இருக்குல்ல, இதுதான் அந்த லைனு. இந்த லைனை அருண் மாதேஸ்வரன் ரொம்ப அழகா அதை வந்து ப்ரெசென்ட் பண்ணியிருக்காரு.
ம்.
நடிச்ச யாருமே வந்து வேஸ்ட் ஆர்டிஸ்ட் கிடையாது.
ம். ம்.
காளி வெங்கட்ல வரைக்கும் நான் சொல்றேன், எல்லா கேரக்டரும் ரொம்ப கிளவரா அழகா எடுத்துட்டு போயிருக்காரு. எனக்கு ஒரே டிராபேக்கா இருந்தது அந்த கதை சொன்ன விதம்.
விதம்.
நான் அது எனக்கு புரிஞ்சுக்க முடிஞ்சுது அப்படின்னாலும், அதை ஒரு பாமர ஆட்கள் இருக்காங்கல்ல, ஒரு கிராமத்தில் இருக்கிறவங்க போய் படம் பார்க்க போறான், ஒரு Dhanush படத்துக்கு போய் பார்ப்போம் மாமா அப்படின்னு போனான்னா, அவன் வந்து இந்த நீங்க சொல்ற அந்த கவித்துவமான தலைப்போட சாப்டர் 1 அப்படின்லாம் இருக்குல்ல, இது அவனுக்கு சத்தியமாக கொஞ்சம் புரியறதுக்கு கஷ்டமாக தான் இருக்கும்.
ம்.
அதை மட்டும் அந்த ஸ்டைல் ஆஃப் மேக்கிங்கை மாற்றி இருந்தாருன்னா படம் வந்து வேற லெவலு. டெஃபினட்டாக அந்த ஆர்ட் டைரக்டர் ரொம்ப அவரை அப்ரிஷியேட் பண்ணலாம். அப்படி ஒரிஜினல் மாதிரியே நிறைய விஷயத்தை டூப் தான் பண்ணியிருக்காரு.
வந்து பெரிய ஆர்டிஸ்ட்களை.
ஆமாம், ரொம்ப நல்லா வந்து பண்ணியிருக்காரு.
ம்.
நீங்கள் பீரியட் படம் எடுக்கிற எல்லாரும் சீட் பண்ணுவாங்க சார், ஏமாற்றுவாங்க சார்.
ம். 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 ம்.
ஆனால் ஏமாத்துனது தெரிஞ்சிடும் சார்.
தெரிஞ்சிடும்.
இதில் ஏமாத்துனது தெரியாமல் நம்மளை ஏமாத்திருக்காங்க சார்.
ம். ம். ம்.
அதான் ரொம்ப முக்கியம். நல்லாவே பண்ணியிருக்காங்க. இன்னைக்கு எல்லாமே யாரையும் குறை சொல்ல முடியாத அளவுக்கு நம்ம பண்ணியிருக்காங்க.
ம்.
ஸோ சமீபத்திய ரத்தம் வெட்டு குத்து கொலை அப்படின்னு படங்கள் நிறைய படங்கள் நம்ம கடந்த வருஷம் பார்த்து நமக்கு வந்து பயங்கரமாக இரிட்டேட் ஆயிடுச்சு. என்னடா இது, அடிதடி ஆக்ஷன் படத்துக்கு தான் ரசனை வருதா, மக்கள் அதை தான் ஏற்றுக்கிறாங்களா, நம்ம வந்து ரசிக்கிற மாதிரி படமே வராதா அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் போகல.
ம். ம்.
இந்த பொங்கலுக்கு கலவையாக வந்திருக்கு.
ம்.
சண்டை படமும் வந்திருக்கு, ஃபேமிலி ஆடியன்ஸ் படமும் வந்திருக்கு, எதிர்பாராததை எதிர்பாருங்கள்னு சொல்ற மாதிரி ட்விஸ்ட் வச்ச படமும் வந்திருக்கு.
ஃபேமிலி. ம். Merry Christmas.
அது அது மாதிரி நிறைய விஷயங்கள்லாம் வந்திருக்கு.
ஓகே. இந்த இந்த கேஸ்ட் அண்ட் க்ரூ நீங்க சொல்லும் போதே எனக்கு ஒரு கேள்வி வந்து பர்சனலாகவே இருக்கு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து நம்ம தமிழ் படங்களை கர்நாடகாவில் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ப்ரொமோஷன் பண்ண முடியல. சித்தா படங்கள்லாம் போயிட்டு இருக்கும்போதே வெளியில வந்து எந்திரிச்சு போ, எங்க ஊர்ல காவேரி பிரச்சனை நடக்குதுன்னு நம்ம படங்களை புறக்கணிச்சாங்க. அரசியல் தலைவர்களுமே பயங்கரமா விமர்சிச்சுட்டு இருந்தாங்க. ஆனா நம்ம என்ன பண்றோம்னா, சிவராஜ்குமார் இங்க வந்தா கொண்டாடுறோம். ஆனா நம்ம ஆட்கள் அங்க அவங்க கொண்டாட மாட்டாங்க. இது எதுக்கு வந்து ஹெல்த்னு நினைக்கிறீங்க? யாருக்கு வந்து இது ப்ராப்ளமா போகும்னு நினைக்கிறீங்க?
இல்லை, உண்மையிலே இதுக்கு ஒரு பழமொழி இருக்குப்பா, வந்தாரை வாழ வைக்கிற தமிழகம்.
ரைட்டு. தமிழ்நாடு.
அதுதானே காலங்காலமாக நம்ம சொல்லிட்டு இருக்கோம்.
ம்.
1000 தான் நீங்கள் வந்து சொன்னாலும் தமிழ அப்படின்னாலே உணர்வு ரீதியாக அவன் வந்து உங்களை கொண்டாடுவான். நம்மால் என்ன நம்மளால எப்படி ஏமாற்ற முடியும் அப்படின்னா, தோலில் கை போட்டு நம்மளை வந்து அப்படியே அன்பா பேசினா துரோகத்தில் விழுந்துருவோம்.
ம்.
முதுகுல தானே குத்துறான், நேருக்கு நேரம் நம்மகிட்ட சண்டை போட முடியாது.
ஆமா. ம்.
வீரமானவன். பொங்கல் நேரத்தில் இந்த கேள்வி வேற கேட்டீங்க, பொங்கல்னாவே வீரம் தானே.
ம். ரைட்டு. ஆமா.
என்ன காளை அடக்கிறதுக்கு நம்ம ஒன்று இருக்குல்ல, ஜல்லிக்கட்டை நடத்தக்கூடாதுன்னு ஒரு டீம் கிளம்பி இருக்குல்ல, அதுதான் தமிழர்கள் அப்படின்னாலே இது வந்து இயல்புலேயே இருக்கிற ஒரு விஷயம்.
ஆமா. ஆமா.
நீங்கள் எந்த மொழியாக இருந்தாலும் சரி, இந்த படத்தை அவன் சிவராஜை கொண்டாடும் போது அவன் வெட்கப்படணும்.
ம்.
கன்னடக்காரன், கன்னட அந்த துறையில் இருக்கிறவங்க, கன்னட மக்கள், அதில் ஒரு குறிப்பிட்ட பிரிவினர் தான் இதுக்கு கொடி பிடிப்பான்.
ம்.
அங்கேயும் மக்கள், எனக்கும் நிறைய நண்பர்கள் இருக்காங்க. நானும் அடிக்கடி பெங்களூர் போகிற ஆள் தான், நிறைய நண்பர்கள் இருக்காங்க.
ம். ம். ம்.
எல்லாருமே அன்பானவர்கள் தான்.
ம். ம்.
அதனால அதை நம்ம ஒட்டுமொத்தமாக கர்நாடக மக்களை குறை சொல்ல முடியாது. அதுல ஒரு கூட்டம் குளிர்காயிற கூட்டம் ஒன்று இருக்கு. இங்க எப்படி ஒரு கூட்டம் வந்து மதத்தை பேரை வச்சுன்னு ஒரு சவாரி பண்ணிக்கிட்டு இருக்கோம், இங்க நிறைய பண்றாங்கல்ல, அது மாதிரி அங்க ஒரு கூட்டம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
ஆமா.
ஆனா அங்க வந்து இந்த நடிகர்கள் வந்து அரசியல் பண்ண முடியும். நம்ம ஊர்ல பண்ற, நான் அரசியல் பண்ண போறேன்னு நினைக்கிறவங்களாம் அரசியல் பண்ண முடியாது.
ம். முடியாது.
வேற ஏதாவது உள்ளர்த்தம் இருக்குன்னு கேட்கக்கூடாது, பண்ண முடியாது.
இல்ல நான் கேட்கறேன். ம்.
ஏன்னா இங்க மக்கள் வேற மாதிரி இருக்காங்க.
ம்.
நம்ம தமிழ்நாட்டு மக்கள் ரொம்ப வேற மாதிரி, வாக்காளர்கள் வேற, ரசிகர்கள் வேற.
ம்.
இவங்களையும் வாக்காளரையும் ஒன்றா சேர்த்தோம்னு வச்சுங்களேன், நம்மளும் அடிமட்டம் அடிமுட்டாளாக தான் இருப்போம் நம்ம.
ம்.
பட் அங்கே அப்படி கிடையாது.
ம்.
நடிகர்கள் சிவராஜ்குமார் நினைச்சாருன்னா அங்கே அரசியல் மாற்றத்தை ஏற்படுத்த முடியும்.
ம். ம். ஆக்சுவலா வந்து இவ்வளோ விஷயம் நம்ம பேசணும். இதுல ஒரு ஆளை மறந்துட்டோம். அயலான் பேசணும், கேப்டன் மில்லர் பேசணும், மேரி கிறிஸ்மஸ் பேசணும். நடுவில் யாரை மறந்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அருண் விஜய் மறந்துட்டோம்.
அருண் விஜய் மறந்துட்டீங்க.
நான் கேள்வியில மறக்கல, பொதுவாகவே இண்டஸ்ட்ரியிலே நிறைய பேர் மறந்துருக்காங்க. ஆக்சுவலா அவர் பார்த்தீங்கன்னா என்ன இருந்தாலுக்கு அப்புறமா தடம்க்கு அப்புறமா இன்னும் வந்து எந்த இடத்துலையும் தடம் பதிக்கலை அப்படிங்கிற ஒரு விஷயம் போயிட்டு இருக்கு. அது எப்படி பாக்குறீங்க நீங்க?
மிஷன் சாப்டர் 1 அப்படின்னு வச்சுட்டு வரப்போகுதுன்னு சொன்ன உடனே நான் நிஜமாவே சீரியஸாக என்ன நினச்சேன்னா, ஏதோ இங்கிலீஷ் படம் வாங்கியிருக்காங்க போல இருக்கு, டப் பண்ணியிருக்காங்க போல இருக்கு.
ம். ம். ம்.
ஏன்னா லைக்கா வந்து பொங்கலுக்கு என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, எந்த படம் வரப்போகுதுனாங்கன்னா லால் சலாம் தான் வரப்போகுதுன்னு அறிவிச்சாங்க.
ம். ம். ம்.
அது வரலன்ட்டாங்க. அது நிறைய சிக்கல் இருந்தது.
ம். ம்.
வரலன்ன உடனே அப்போ இந்த படம் வருதுன்னு சொன்ன உடனே ஓ ஏதோ ஒரு இங்கிலீஷ் படத்தை வாங்கி டப் பண்ணியிருக்காங்க போல இருக்கு.
ம்.
அப்புறம் பார்த்தா அது விஜய் டைரக்ஷனில் அருண் விஜய் நடிச்சிருக்காரு.
ம். ம். ம்.
விஜய்னா எந்த விஜய் உங்களுக்கு?
ஏஎல்வி.
ஏஎல் விஜய்.
ஆ.
அவர் இனிஷியல் இப்போ வேணான்ட்டார், என்ன காரணம்னு தெரியல நமக்கு.
ஆமா. ஓகே.
விஜய் இயக்கத்தில் வருது அப்படின்னு.
ம்.
விஜய் எப்பவுமே பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன லைன் தான் எடுப்பார். அந்த லைனையே அழகாக வந்து ஒரு டிராவல் பண்ணுவார். ஒரு மேக்கிங்கில் வேற மாதிரி ஒரு டிராவல் ட்ரை பண்ணுவார். இதுலேயும் ஒரு சின்ன லைன் தான், ஒன்றும் பெரிய லைன்லாம் கிடையாது.
ம்.
இதுக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து பாகிஸ்தான் தீவிரவாதிகளை அழிக்கிறாங்க அப்படின்னு சொன்னாலே டக்கு நம்ம மைண்டில் சினிமா எடுக்கிறாங்கன்னு சொன்னாலே ரெண்டு பேர் வருவாங்க.
விஜயகாந்த்.
ஒன்று ஆக்ஷன் கிங் அர்ஜுன், இன்னொன்று விஜயகாந்த்.
ம். ம்.
இனிமேல் மூணாவதாக ஒரு ஆளை சேர்த்துங்க, அது வந்து அருண் விஜய்.
ம். அருண் விஜய்.
அவரும் வந்துட்டார், அந்த லிஸ்ட்டில் வந்துட்டார்.
ம்.
இந்த படமும் அதை தான் சொல்லுது. ஆனால் இதில் ரொம்பவே மெனக்கெட்டிருக்காரு.
ம்.
நாம நீங்கள் சொன்னீங்க தடம் பதிக்கலன்னு, தடம் பதிக்கிறதுக்கு இதுக்கு முயற்சி எடுத்திருக்காரு.
ம்.
நல்லாவே அது வந்து உழைப்பை கொட்டியிருக்காரு. ஆனால் அந்த உழைப்பு மக்கள்கிட்ட எடுபட்டு இந்த படம் வந்து பெருசாக பேசப்படுமா? ஏன்னா நான் இப்போ தான் காலையில் இப்போ உங்ககிட்ட இன்டர்வியூக்கு வரும்போது முன்னாடி தான் ஒரு நண்பர் எனக்கு பேசினார், இது வந்து பெரிய பட்ஜெட்டுங்க, அது ஹியூஜ் பட்ஜெட்டில் எடுத்துட்டாங்க, கலெக்ஷன் வருமானு தெரியல அப்படின்றாங்க.
ம். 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 ம்.
எப்பவுமே பட்ஜெட் எவ்வளோ குறைவாக இருக்கிறதோ அந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து ஒரு பெரிய ஒரு ஓப்பனிங் இருக்கும், வசூல் இருக்கும்.
ம். வசூல். ம்.
நீங்கள் பட்ஜெட்டை வந்து இந்த மார்க்கெட்டை மீறி பட்ஜெட் பண்ணிட்டீங்கன்னு வச்சுங்களேன், இந்த நடிகருக்கு இவ்வளோ தான் பட்ஜெட்டு, அதை மீறி நீங்கள் கைக்கு இப்போ நீங்கள் விரல்ல மோதிரம் தான் போட முடியும்.
ம்.
காசு இருக்கிறதுக்காக வளையல் போட முடியுமா? விரல்ல போட முடியாதுல்ல.
போட முடியாது.
அந்த மாதிரி இவங்க வந்து அளவுக்கு அதிகமான ஒரு விஷயத்த பண்ணிட்டு எங்களுக்கு படம் வரல, படம் வந்து பெருசாக போகலைன்னா எப்படி போகும்?
ம்.
அப்படி இந்த படம் வந்து சிக்கலில் இருக்குது. அது எவ்வளோ கலெக்ட் ஆகும்னு தெரியல. கதையில் வந்து ஒரு சின்ன லைனை எடுத்திருக்காங்க, நல்லாவே ட்ரை பண்ணியிருக்காங்க.
ம்.
நம்மலாம் கிளாமர் டாலாக பார்த்த எமி ஜாக்சன் அவங்கள வந்து ஒரு ஜெயிலராக வேற மாதிரி ஒரு ஆக்ஷன் பேக்கடாக காமிக்க ட்ரை பண்ணியிருக்காங்க.
ம். ம்.
ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல பயங்கரமாக அவங்களும் சண்டைலாம் போடுறாங்க.
ம்.
அருண் விஜய் உள்ள வந்துட்டு பிறகு என்னன்னு தெரியல, அருண் விஜய் சண்டை போடுறதே வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்க.
ம்.
அவங்கள இறங்கி சண்டை போடணும்ல படத்தில் சொல்கிறேன்ப்பா.
கண்ணு போடணும். ஹீரோயிசம் படம்லண்ணே ஆக்சுவலா. ஆ.
அங்கே தான் வந்து இதில் வந்து வேற மாதிரி ஒரு ரூட்டு போகுது.
ம்.
அதனால் இவர் நம்ம விஜய், இயக்குனர் விஜய்க்கு வந்து குழந்தை சென்டிமெண்ட் ரொம்பவே பிடிக்கும்.
ஆமா.
எல்லா படங்களையும் ஒரு குழந்தை சென்டிமெண்ட் வைப்பார், இதையும் அது வச்சிருக்காரு.
ம். ம். ம்.
நான் எமி ஜாக்சனை விட அங்கே வேற ஒரு கேரக்டர், ஒரு நர்ஸாக நடிச்சிருக்க ஒரு கேரக்டர், அது கொஞ்சம் அங்கங்கே நமக்கு வந்து சின்ன ஒரு விஷயத்தை ஏற்படுத்துது.
சரி. ம். ம்.
படம் வந்து நிச்சயமாக இந்த படத்துக்கும் பார்த்தீங்கன்னா வந்து ஜிவி தான் மியூசிக்.
சூப்பர்.
இந்த படத்தையும் ஜிவி தான் வந்து தாம் தோள் மேலே வச்சுக்கிட்டு தூக்கி ட்ராவல் பண்ணிட்டு இருக்காரு.
ம்.
பட் லண்டன் சென்னை அப்படின்னு ரெண்டு பார்ட்டு. தீவிரவாதி விஷயம் அப்படின்னு வரும்போது அங்கே சாதாரண ரொம்ப அப்பாவியாக இருக்கிற ஒரு அப்பா ஒரு சின்ன விஷயத்துக்காக ஜெயிலுக்குள்ளே போயிடறாரு, லண்டன் போய் ஜெயிலுக்குள்ளே போயிடுறாரு.
ம்.
அங்கவும் அவர் எப்படி வந்து மாறுறாரு, யாரா அருண் விஜய் அப்படின்னு நமக்கு வந்து அங்கே ஒரு ட்விஸ்டெல்லாம் வச்சுருக்காங்க.
ம். ம். ம்.
படம் பார்த்தா அது வந்து வித்தியாசமாக தெரியும். ஸோ அதனால் இதுவும் இந்த ரேஸில் நிச்சயமாக எல்லா படங்களுக்கு போகிற மாதிரி இதுக்கும் ஒரு ஓவர்ஃப்ளோ க்ரௌடாவது போகும்.
ம். ம். Overflow crowd. Okay.
அதை நல்லா புரிஞ்சுக்கினா ரைட்டு தான்.
ம். ம். ம்.
ஏன்னா இந்த படம் ஜெயிக்குமா ஜெயிக்காதா தீர்மானிக்க சக்தி நம்ம கையில் இல்லை.
கண்டிப்பா.
எல்லா படத்தும் பொங்கல் நேரத்தில் கொண்டாடுவான்.
ம்.
பொங்கல் முடிஞ்சு அதுக்கப்புறம் இருக்கிற நாட்களில் தான் எந்த படம் ஓடுது, யார் வந்து இந்த ஓடுற குதிரையில் யார் ஜெயிக்கிறாங்க, எந்த குதிரை ஓடுது நம்பர் 1, ஏதாவது ஒன்று தான் ஜெயிக்கும்.
ம். ம். ஆமா.
4 குதிரை ஓடினாலும் ஒரு முதல் இடத்த வர்றது ஒன்று தானே வரும்.
ஃபர்ஸ்ட் பிரைஸ்.
ஸோ 1 2 3 எது வருதுன்னு அப்போ தான் நம்ம பேச முடியும். இப்போவே நம்ம எதுவும் ப்ரிடிக்ட் பண்ண முடியாது.
சரி.
நான் ஜோசியக்காரன் கிடையாது இல்லை.
ஆமா. ஸோ கண்டிப்பா அடுத்த நேர்காணல்ல வந்து யார் முதல்ல வந்திருக்காங்கிறத முதல் டாபிக்கா பேசுவோம். நிறைய விஷயங்கள் சார்பாகவும் சொன்னீங்க, எப்படியும் சொன்னீங்க. ரொம்ப நன்றிண்ணே ஆக்சுவலா.
வணக்கம்.
ஓகே.